TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேசிய பட்டியலூடாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிறாரா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன்? ஏன் இந்த கேள்வி என்று சொன்னா, இண்டையிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய செயலாளராக மாறியிருக்கின்றார் சுமந்திரன் அவர்கள். அதாவது பொது செயலாளராக மாறியிருக்கின்றார் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். அப்ப செயலாளர் பதவியில் இருந்த மருத்துவர் ப. சத்தியலிங்கம், பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களுக்கு என்ன நடந்தது என்று சொன்னா, அவர் இன்றைக்கு நடந்த மத்திய குழு கூட்டத்தில் வந்து கடிதம் கொடுத்திருக்கிறார். எனக்கு சுய இனம், என்னால் வந்து செயலாளர் பதவியில் வந்து தொடர்ந்து இருக்க முடியலை, அதனால நான் பதவி விலகிறேன் என்று சொல்லியிருக்கார். அதுக்கு பதிலாக இப்போ சுமந்திரன் அவர்கள் உடனடியாகவே நியமிக்கப்பட்டாராம். உடனடியாகவே எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல், ஒரு சில எதிர்ப்பு இருந்தது யார் என்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் யோகேஸ்வரன் எம்பி அவர்களும் அப்படி 2-3 பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தவையாம். இருந்த போதிலும் கூட அதை கணக்கெடுக்காமல், அதாவது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய பதில் செயலாளராக பதவியேற்றிருக்கின்றார். சரி, அப்ப அடுத்த கட்டம் என்ன? பாராளுமன்ற உறுப்பினர் பதவி தானே. ஏனென்று சொன்னா, இலங்கை தமிழரசு கட்சி வந்து தேசிய பட்டியலூடாக மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அவர்களுக்கு அந்த பதவியை கொடுக்கக்குள்ளேயே அப்பயே வந்து எல்லா தரப்பாலையும் கதைக்கப்பட்டது. இந்த பதவி வந்து தற்காலிகமானதுதான், இந்த பதவி வந்து விரைவில் பிடுங்கி எடுக்கப்படும், அதுக்கு பதிலாக சுமந்திரன் அந்த இடத்துக்கு வருவார், அவர் பிறகு பாராளுமன்றம் போவார் என்று சொல்லி அப்பயே சொல்லப்பட்டது. இந்த தமிழரசு கட்சியினுடைய தேசிய பட்டியலூடான பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வந்து யாருக்கு கொடுக்கறது என்ற பேச்சு அடிப்படைக்குள்ளேயே நாங்கள் வீடியோக்களை நிறைய தரம் சொல்லியிருக்கிறோம். அதை வந்து ஒரு பெண் வேட்பாளருக்கு கொடுங்கோ, ஒரு புதிய வேட்பாளருக்கு கொடுங்கோ, ஒரு இளைய வேட்பாளருக்கு கொடுங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த முறை வந்து தமிழரசு கட்சி நிறைய புதிய பெண் வேட்பாளர்களை வந்து களத்தில் இறக்கினது. மேடையில எல்லாம் கூட்டி கொண்டு இருத்தி வச்சு போட்டு எல்லாம் சொல்லிச்சு, நம்ம எங்களுடைய பெண் வேட்பாளர்கள் வந்து மிகுந்த கெட்டிக்காரர்கள், அவர்கள் எல்லாவற்றையும் சமாளிப்பார்கள், அவர்கள் பெண் சிங்கங்கள் என்று சொல்லி மேடையில் முழங்கினவே. அப்போ நாங்கள் சொன்னாங்க, அந்த பெண் வேட்பாளரில் ஒரு ஆளுக்கு நல்ல கெட்டிக்கார ஒரு வேட்பாளரை பார்த்து கொடுங்க, அந்த பதவியை, தேசிய பட்டியல் பதவியை கொடுங்க. கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது நல்லதான், ஒரு முன்னுதாரணம் தான் என்று சொல்ல கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை. மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அவர்களுக்கு தான் கொடுத்தது. மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அவர்கள் வந்து சுமந்திரன் அவர்களுடைய பொக்கெட் என்று சொல்லி எல்லா இடமும் பரவலாக சொல்லப்படுது. இல்லை ஒழிக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ மறைமுகமாக சொல்றதுக்கோ எதுவுமே இல்லை. அவற்றை பொக்கெட் தான் இவர். அவர் வந்து இரண்டா இவர் இருப்பார், எழும்பண்டா எழும்புவார், ஜம்ப் பண்ணண்டா ஜம்ப் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் மருத்துவர் ப. சத்தியலிங்கம். இன்றைக்கு வந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டம் களுவாஞ்சிக்குடியில் நடந்திருக்கு. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடந்தது. அதுக்கு வெளியில யாராவது பேனர்கள் ஏதாவது வச்சாங்களோ இன்னும் தெரியல, அதை பற்றி தகவல் ஒன்றும் வரையில. அந்த மத்திய குழு கூட்டத்தில் வந்து மருத்துவர் ப. சத்தியலிங்கம் அறிவிச்சிருக்கார், எனக்கு சுய இனம், அதனால வந்து நான் எனக்கு இந்த பதவியில் வந்து தொடர்ந்து இருக்க முடியாது என்று சொல்லி சொன்ன உடனே உடனடியாக சுமந்திரன் அவர்கள் நியமிக்கப்படுறார். அடுத்ததாக பாராளுமன்றத்திலே சொல்லுவீங்களா, எனக்கு சுய இனம், அதனால நான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வந்து தொடர்ந்து வகிக்க விரும்பல, எனவே சுமந்திரன் அவர்களுக்கு விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுவீங்களா? சொல்றதுக்கான வாய்ப்புகள் 100க்கு 99% இருக்குது.
ஏனென்று சொன்னால் இது நடக்கும் என்று சொல்லி முன்கூட்டியே பல கணிப்புகள் வந்து சொல்லப்பட்டிருந்தது. நாங்களும் சொல்லியிருந்த நாங்கள் மருத்துவர் ப சத்தியலிங்கம் அவர்கள் விரைவில் பதவி விலகுவார், அந்த இடத்துக்கு வந்து சுமந்திரன் வருவார், அவர் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கு போவார் என்று சொல்லி. என்ன பிரச்சனை என்று சொன்னா, மருத்துவர் ப சத்தியலிங்கம் இருக்கார் தானே, அவர் வந்து அந்த இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாரம்பரியத்தையே மீறிட்டார். உண்மையில சொல்ல போனா அவருக்கு கட்சியில இருக்கிறதுக்கான தகுதியே இல்லை. எப்படி சொல்லுங்க பாப்போம்? இலங்கை தமிழரசு கட்சியில எப்பயாவது யாராவது சுகயினம் என்று சொல்லி பதவி விலகி இருக்கணுமா? அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா கடந்த காலத்துல? இல்லவே இல்லை. அது என்னதான் சுகயினமாக இருந்தாலும், என்னதான் இயலாமாக இருந்தாலும், என்னதான் கதைக்கவே முடியாமல் இருந்தாலும் கூட, பெட்லேயே மாசக்கணக்கில் படுத்திருந்தாலும் கூட பதவியை விட்டு கொடுக்காமல் அதே பாராளுமன்ற உறுப்பினர் பதவியோடு இருந்துதான் இருந்தாக்கள் கன பேர் இருக்கணும். நான் இறந்தாக்களை பற்றி விமர்சிக்க கூடாது, இருந்தாக்கள் இருக்கணுமா இல்லையா? ஓம் தானே. பல மாசங்களாக படுக்கையிலேயே படுத்து கிடந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வகிச்சாக்கள் இருக்கணுமா இல்லையா? அதே மாதிரி தன்னுடைய கால் செருப்பை தானே போட முடியாமல் இன்னும் ஒரு ஆள் போட்டு விட வேண்டிய நிலைமையில இருந்த ஒரு ஆட்கள் கூட பாராளுமன்ற உறுப்பினர் பதவியோ ஏனைய பதவிகளையோ வந்து விட்டு கொடுக்கல. இது வந்து ஒருவருடைய இயலாமையை பற்றி நான் சொல்ல வரையில, அந்த நிலையில கூட அவர்கள் பதவியை விட்டு விலகலன்றதுக்காக சொல்ல வரேன். எனவே அப்படி இருந்தால் தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வரலாறு. என்னதான் இயலாமல் இருந்தாலும் பதவியை விட்டு விலகக்கூடாது. நாங்கள் என்ன மக்களுக்கு சேவையாக செய்ய போகிறோம்? ஒவ்வொரு தொகுதியாக போய் நம்ம மக்களை பார்க்கவா போகிறோம்? இல்லை தானே, சும்மா இருக்க போகிறோம். அதுக்கு இயலாமல் இருந்தா என்ன, ஏழுமாக இருந்தா என்ன, ரெண்டு போட்டு தான் இருந்தவை பதவியில, ஓம் தானே. எனவே அப்படியான ஒரு பாரம்பரியத்தை கொண்ட தமிழரசு கட்சியில மருத்துவர் சத்தியலிங்கம் வந்து சொல்றார், எனக்கு சுகயீனம், நான் பதவியை விட்டு விலகுறேன்னு சொன்னா என்ன கதை இது? என்ன கட்சியின் கொள்கையை மாத்துறீங்களா, கட்சியின் மரபை மாத்துறீங்களா? இதெல்லாம் சரியே இல்லை சத்தியலிங்கம் அவர்களே. எனவே இன்றையிலிருந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய புதிய பதில் செயலாளராகின்றார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள். அவர் மிக விரைவில் தேசிய பட்டியலூடாக பாராளுமன்றத்துக்கும் போவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எனவே நாங்கள் அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில வந்து இன்றைக்கு மட்டக்களப்பு பெரிய நீலாவணையில வந்து ஒரு பொதுமக்களால் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று செய்யப்பட்டது. எதுக்கு எதிராக என்று சொன்னால், அந்த பகுதியில் திறக்கப்பட்ட புதிய மதுபான விடுதிகள், 2 மதுபான பார்கள் வந்து திறக்கப்பட்டதாம் கிட்டடியில். அதை வந்து மூட சொல்லி ஏற்கனவே 2 தரம் மக்கள் போராட்டம் நடத்தியும் யாருமே அதை காதில் வாங்காமல் அது திறக்கப்பட்டதாம் என்று சொல்லி இன்றைக்கு மக்கள் போராடி இருக்கணும். மக்கள் வந்து மிகுந்த ஆக்ரோஷத்தோட சவப்பெட்டிகள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு அங்கே வந்து போராட்டம் நடத்தி கொண்டு கேட்கல தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், இப்போதைய பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய கோடீஸ்வரன் மற்றும் சாணக்கியன் எல்லாரும் அங்கே போயிருக்கணும் மக்களோட கதைக்கிறதுக்கு. அந்த போராட்டத்துக்குள்ள தாங்களும் கலந்து கொள்வோம் என்று சொல்லி மக்கள் தான் போராட்டத்தை முன்னெடுத்தது, மக்கள் தான் தங்கட வாரில் இயல்பா போராடினது. இவைக்கு அங்கே என்ன வேலை? மக்கள் தான் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்தது, மக்கள் வந்து தாங்களாகவே போராடினது. அதுக்குள்ள வந்து இவியல் போந்தோன்னே சனம் டென்ஷன் ஆயிட்டுது. ஆக்கள் எல்லாம் கேள்வி மேலே கேள்வி கேட்டு உங்களே அறிஞ்ச வரை சொன்னது, நீங்களுக்கு இதுக்கு வேணும் சம்பந்தம் இருக்கா, நீங்களாம் கடந்த காலங்களில் நிறைய லஞ்ச ஊழல் எல்லாம் செய்தீங்க, அது இதுன்னு சொல்லி மக்கள் குழம்பிட்டோம் மரம்புறமா. கிட்டத்தட்ட அவையில கலைச்சாச்சுன்னே சொல்லலாம்.
அப்ப ஏன் இப்படியான நிலைமை வருதுன்னு சொன்னா, மக்கள் இப்போ வந்து பயங்கர தெளிவு. தாங்கள் போராடுறதுக்குள்ள தாங்களான் போராடணுமே தவிர அரசியல்வாதிகள் உள்ள நுழைய விட்டா சரி கதை என்ன, அந்த போராட்டத்தையும் சொதப்பி அடிச்சு எல்லாத்தையும் மாத்தி அடிச்சு விட்டுருவினம். இப்ப இப்படியான ஒரு போராட்டத்துல கலந்து கொள்ற தகுதி அல்லது அந்த மக்களுக்கு சார்பாக குரல் கொடுக்கிற தகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அவர் இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தை வந்து தொடர்ந்து கேட்டபடி அந்த பார் லைசன்ஸ் வாங்கினாக்கள் பட்டியலை வெளியிடுங்கோ, அந்த சிபாரிசு கடிதம் கொடுத்தாங்க பட்டியலை வெளியிடுங்கோ வெளியிடுங்கோன்னு சொல்லி தொடர்ந்து கேட்டபடி தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வந்தவர். ஏன் கேட்டுக்கொண்டு வந்தவர் என்று சொன்னா, அவருக்கு வந்து மக்கள் மேல உள்ள அக்கறையோ அல்லது நாட்டில் வந்து மதுபான சாலைகள் இயங்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அக்கறையெல்லாம் கிடையாது. இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ள பார் லைசன்ஸ் பெற்றுக் கொண்டவர்கள் என்று சொல்லி ஒரு சில ஆட்கள் இருக்கணும் தானே, பொதுமக்களால் வந்து பரவலாக பேசப்படுறார்கள், ஒரு சந்தேக கண்ணோட பார்க்கப்படுறார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கணும். அவையில் வந்து சுமந்திரன் அவர்களுடைய எதிர்பார்ட்டி மற்ற பார்ட்டி. அப்ப அவையில வந்து கவுக்கிறதுக்காக தான் இவர் கேட்டுக்கொண்டே இருந்தார், அந்த பட்டியலை வெளியிடுங்கோ பட்டியலை வெளியிடுங்கன்னு சொல்லி. பட்டியல் வெளியிட்டா பிறகு அந்த பட்டியலை வந்து அவையின் பேர் இருக்குமா இருந்தால் சரிதானே, அவையே அதே சாட்டா வச்சுக்கொண்டு அவையில ஓரம் கட்டி ஒரு இடத்துல ஓரமாக இருத்தி போட்டு கட்சியை வந்து முழுமையாக தண்டை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரலாம் அல்லது அப்படியாவது நோக்கங்கள் இருக்குன்னு தானே. சரி, ஓகே, அந்த பிரச்சனை. இப்ப முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் இப்படி தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வாராருன்றதுக்காக இப்ப ஒரு பழைய சம்பவம் ஒன்றை தோண்டி எடுத்துக்கிறாங்க. அது என்ன பழைய சம்பவம் என்று சொன்னா, 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி, 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி இவரே யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில ஒரு பாரை வந்து நாடாவட்டி திறந்து வச்சுக்க. யாரு? அப்போ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த MA Sumanthiran அவர்கள் அவரே நாடாவட்டி திறந்து வச்சுக்கிற ஒரு பாரை. பிறகு அவர் வந்து பார் திறந்ததுக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் போய் கலந்து கொண்டா மக்கள் சும்மா இருப்பினமோ? சும்மா இருப்பினமோ? இவர் நினைச்சிருக்கலாம் அது 2021ஆம் ஆண்டு தானே பழைய சம்பவம், எல்லாரும் மறந்திருப்பினம் என்று சொல்லி. ஆஹா, அப்படி இல்லை. அதை வந்து ஆதாரங்களோட போட்டோக்களோட வந்து வெளியில் எடுத்துட்டோம். அந்த பார்னுடைய பேரை வந்து நான் குறிப்பிட விரும்பலை என்று சொன்னால் அது ஒரு பிரைவேட் கம்பெனி என்றபடியாக அந்த பேரை குறிப்பிடுறது சரியில்லை. இந்த படம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இந்த படம் இதுதான் அவர் நாடாவட்டி திறந்து வச்ச அந்த படம். சரிதானே? என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இவைக்கு இது தெரியாது. இவையில் வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டினோம் இந்த கதைகள் எல்லாம் வெளியில வரும், இதெல்லாம் தோண்டி எடுக்கப்படும், மக்கள் இதற்கு எதிராக கொந்தளிப்பார்கள், அர்ச்சுனா என்றொரால் வருவார், அவர் லஞ்ச ஊழலுக்கு எதிராக மக்களை தூண்டி விடுவார், எல்லா மக்கள் மத்தியிலே வந்து லஞ்ச ஊழலுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி விடுவார், எல்லா மக்களும் தங்களை கேள்வி மேல கேள்வி கேட்பினம், பழைய சம்பவங்கள் எல்லாத்தையும் ஆதாரமாக வச்சுக்கொண்டு கேள்வி கேட்பினம் என்று சொல்லி இவையில் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டினோம். அதால தான் கடந்த கால அரசாங்கங்களோட சேர்ந்து நல்லா லஞ்ச ஊழலெல்லாம் செய்து வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கி சுருட்ட வேண்டியதெல்லாம் சுருட்டி போட்டு சந்தோஷமா இருந்தவே. இப்ப தேவையில்லாம இந்த அனுரகுமார திசாநாயக்கா வந்து ஆட்சியை பிடிச்சு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஒன்றுக்கும் வழி இல்லை, வருமானமே இல்லை, என்ன ஒருத்தருக்கும் வருமானம் இல்லை, பேசாம இருக்க வேண்டியா கிடக்குது, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி. எனவே அதால தான் இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிக்கொண்டிருக்குது. எனவே மதுபானத்துக்கு எதிராக நடைபெற ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்கிற தகுதி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. அதோட பார் லைசன்ஸை வெளியிடுங்கோ, பார் லைசன்ஸ் பெற்றுக்கொண்டாகின்ற பேர் விவரங்கள் வெளியிடுங்கோ வெளியிடுங்கோன்னு திரும்ப திரும்ப கேட்கறதுக்கும் அவருக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஏன்னு சொன்னால் அவரே ஒரு பாரை நாடா வெட்டி திறந்து வச்சுக்கார். சரி, இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, இப்போ வந்து அவர் எப்போ பாராளுமன்ற உறுப்பினர் ஆக போறார் அதுதான் கேள்வி. பாராளுமன்ற உறுப்பினராக வாரது, தேசிய பட்டியலூடாக பாராளுமன்ற உறுப்பினராக மாறுறது கட்டாயம் நடக்க போகிற ஒன்று. ஆனால் அது எப்போன்னு தான் தெரியல. எப்போ மருத்துவர் சத்தியலிங்கம் அவர்கள் கடிதம் கொடுக்க போறார், எனக்கு சுகயினம், அதனால நான் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வந்து விட்டு விலகிறேன் என்று சொல்லி எப்போ கடிதம் கொடுக்க போறார் என்பதை நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்குது. எனவே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாரம்பரிய மரபு என்று சொன்னால் எவ்வளவுதான் வருத்தம் வந்தாலும் எவ்வளவுதான் இயலாமல் இருந்தாலும் பதவியை விட்டு விலகக்கூடாது, அந்த பதவியை கட்டி பிடிச்சு கொண்டு இருக்கணும் என்றுதான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாரம்பரிய மரபு. அந்த மரபை இன்று மீறி இருக்கும் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ப. சத்தியலிங்கம் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படுமா?